மீண்டும் மீண்டும் சொல்றேம்மா, உங்ககிட்ட தான் நான் சொல்றேன். தேர்தல் நேரத்தில் பண மூட்டை எடுத்துட்டு வருவான், கொள்ளக்காரன் வருவான், ராத்திரில வந்து கதவை தட்டுவான், கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு வீடு வீடா போய் ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுப்பான். அது கொடுத்துட்டு நீ உன் மனசை மாத்திக்காது, மனசை மாத்திக்காது. இதுதான் காலங்காலமா செஞ்சுக்கின்னு இருக்கிறான். உன் புள்ளைய மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. ஐயோ எப்பா போதும்பா, உங்கெல்லாம் மறுபடியும் வந்தாங்கன்னா என் பிள்ளைய காப்பாற்ற முடியாது, என் பேர பிள்ளைய காப்பாற்ற முடியாது, என் பெண் பிள்ளைய படிக்க வைக்க முடியாது, வெளியில அனுப்ப முடியாது. அந்த பயம் இருக்கணும் உங்களுக்கு, அந்த பயம் இருக்கணும். அது உங்க மனசுல வச்சுக்கோங்க. அதனால எக்காரணத்து கொண்டு இந்த திமுகவை மீண்டும் ஆட்சியில விடாதீங்க. அது உங்களுடைய கடமை, உங்களுடைய கடமை. பெண்களுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்னா, பெண்கள் உங்களை பத்தி தான் நான் சொல்றேம்மா, உங்களை பத்தி தெரிஞ்சுதான் நான் சொல்றேன். அதனால இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல் உங்களுடைய தலையெழுத்தை மாத்துகின்ற தேர்தல், உங்களுடைய பிள்ளைகளுடைய தலையெழுத்தை மாத்துகின்ற தேர்தல். இந்த தேர்தல் முக்கியமான தேர்தல். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்று சேருங்கள். ஒன்று சேர்ந்து நாம் எல்லோரும் நம் உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம், உரிமைகளை மீட்டெடுப்போம். வருகின்ற தலைமுறைகளை வாழ வைப்போம், காப்பாற்றுவோம், வாழ வைப்போம். அதுதான் என்னுடைய நோக்கமாக நான் வருகை தந்திருக்கின்றேன். திமுக வருகின்ற தேர்தல் எப்படி வெற்றி பெறலாம் என்று அவருடைய சிந்தனை, என்னுடைய சிந்தனை வருகின்ற தலைமுறைகளை எப்படி வாழ வைக்கலாம், எப்படி காப்பாற்றலாம் என்று என்னுடைய சிந்தனை. திமுகவுடைய நோக்கம் சிந்தனை எல்லாம் அடுத்த தேர்தல். என் சிந்தனை நோக்கம் அடுத்த தலைமுறைகளை எப்படி வாழ வைக்கலாம், நம்முடைய இயற்கை வளங்களை நாம் எப்படி காப்பாற்றலாம், வேலை வாய்ப்பை எப்படி உருவாக்கலாம், விவசாயத்தை எப்படி பெருக்கலாம், நீர் மேலாண்மையை எப்படி இன்னும் வலி வலியுறுத்தலாம், இப்படியெல்லாம் நோக்கம் என்னுடைய நோக்கம். இதற்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு கொடுங்கள், ஆதரவு கொடுங்கள். கட்சி, ஜாதி, மதம், இனம், மொழி எதையும் பார்க்காதீங்க, எதையும் பார்க்காதீங்க. பார்க்கறது உங்க பிள்ளைகள், பேர பிள்ளைகள், விவசாய பெருமக்களே. காலை பிடிச்சி கேட்கிறேன் நான், ஒரு ஓட்டு கூட ஒரு விவசாயி கூட திமுகவுக்கு போடக்கூடாது. காலை பிடிச்சி கேட்கிறேன், விவசாயிகள், பெண்கள் ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது, இளைஞர்கள் ஒரே ஒரு ஓட்டு கூட போடாதீங்க. அரசு ஊழியர்களே, உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஏமாற்றம், எவ்வளோ பெரிய துரோகம் திமுக செய்திருக்கிறது. வியாபார பெருமக்கள், வணிக பெருமக்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், மாணவர்கள், அத்துணை மக்களுக்கும் துரோகம் செய்த ஸ்டாலின் ஆட்சி, திமுக ஆட்சியை அகற்றுங்கள், அகற்றுங்கள், அகற்றுங்கள். நாம் உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம். திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம், திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். நன்றி.